Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்னிபாத் திட்டத்தின் மூலம் விமானப்படையில் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன உடற்தகுதி வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். திருமணமாகாத ஆண் பெண் ரெண்டு பேரும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2/1/2004லேருந்து 2/7/2007 இந்த தேதிக்குள்ளே பிறந்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த தேதிக்கு முன்னாடியோ இந்த தேதிக்கு பின்னாடியோ பிறந்தவங்க இந்த அக்னிபாத் திட்டத்தில் சேர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, +2ல் இங்கிலீஷு, மேக்ஸு, இயற்பியல் இது 3 சப்ஜெக்ட்டும் எடுத்து படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். 50% இந்த 3 சப்ஜெக்ட்லேயும் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர diploma in mechanic, diploma in electrical, electronic, automotive, computer science, instrumentation technology மற்றும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிப்ளமோவில் 50% வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் 152.5 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் 152 சென்டிமீட்டர் உயரம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எழுத்து தேர்வு, உடற்தகுதி மற்றும் மருத்துவ பரிசோதனை, இந்த 3 டெஸ்ட்டு நடக்குது. இது மூலியமாக தான் ஆளுங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 4 ஆண்டுக்கு பணி கொடுக்குறாங்க. அதன் பிறகு மேக்சிமம் 15 ஆண்டுக்கு நீங்கள் பணிபுரியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தகவலுக்கு 04362237037 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அக்னிபாத்துக்கு விண்ணப்பிக்க 17/1/2024லேருந்து 6/2/2024 வரலும் ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். எக்ஸாம் டேட்டு 17/3/2024. விண்ணப்பித்து பணியில் சேர்க. நன்றி.